Hi friends, welcome to Sri Lakshmi Tex. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆடி 18ங்க. குலதெய்வ கோயிலுக்கு போகலான்ட்டு அது ஒரு விலாக எடுக்கலான்ட்டு எடுத்திருக்கோங்க. விடிய காலையிலே நேரமாக எழுந்திரிச்சு கோயிலுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சாச்சுங்க. நம்ம கடையிலேருந்து சாமிக்காக ஒரு புடவை எடுத்துகிட்டு கிளம்பியாச்சுங்க. சாமிக்கு தேவையான பூஜை பொருள்லாம் முன்னாடி நாளே வாங்கி வச்சாச்சுங்க. ஏன்னா விடிய காலையில் 5 மணிக்கே கிளம்புறதுனால. கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா ட்ராவல் டைம் 2.5 மணி நேரம் ஆகுங்க. அதனால் விடிய காலையிலே நேரமாக எழுந்திரிச்சு இட்லி சாம்பார்லாம் வீட்லேயே ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு டிஃபன் அங்கேயே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு. அதேமாதிரி பார்த்திங்கன்னா நாங்கள் எப்போ எங்கே வெளியே கிளம்புனாலும் வீட்லேயே சாமி கும்பிட்டு தாங்க கிளம்புவோம். அதனால் எல்லோரும் பூஜையில், அதாவது பூஜை ரூமில் போய் சாமி கும்பிட்டு கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டோம். எங்கள் பிள்ளைங்க பார்த்திங்கன்னா எப்பயுமே லேட்டாக தான் எழுந்திரிப்பாங்க. இன்றைக்கி கோயிலுக்கு போகலாம் காரில் போகிறோன்னு சொல்லவும் குசி ஆகிட்டு 4:30 மணிக்கே எழுந்திரிச்சு ரெண்டு பேருமே டக்குன்னு ரெடி ஆகிட்டாங்க தண்ணி ஊற்றிட்டு. அதே மாதிரி நாங்கள் கோயிலுக்கு எதில் போக போகிறோம்னாக்கா காரில் தாங்க போக போகிறோம். நம்மக்கிட்ட பைக் மட்டும்தான் இருக்குது. கார் பார்த்திங்கன்னா வாடகைக்கு பேசியிருக்கோம். கார் வந்துடும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில். ஓகேங்க, வீட்டில் எல்லாருமே ஒவ்வொருத்தராக சாமி கும்பிட்டு வீடு தறிப்பற்ற எல்லாத்தையும் லாக் பண்ணிவிட்டு கிளம்புறது தாங்க. எங்கள் வீட்டுக்காரர் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தார். அதனால சாமி கும்பிட டிலே ஆயிடுச்சு. அதனால் அவர் சாமி கும்பிடும்போது நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேங்க. குட்டீஸ் பார்த்திங்கனாக்கா ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக எங்கள் பாப்பா ரொம்ப ஆர்வமாக இருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி ஆளுக்கு முன்னே வெளியில் நின்றுட்டு வண்டி எப்போ வரும்னு கேட்டுருக்கா அப்படி. ஆனால் இதில் என்ன ஒரு ட்விஸ்ட்டுனாக்கா கார் எங்கள் வீட்டுக்கு வராதுங்க. ஏன்னா வர வழியில் ரோடெல்லாம் பைப்பு போடுறதுக்காக குழி பறித்து வச்சுருக்காங்க. அதனால் நாங்கள் வந்து காரை வந்து எங்கள் ஊர் மாரியம்மன் கோயில் கிட்ட நிறுத்த சொல்லியிருக்கோம். அங்கே போயிட்டு நம்ம வண்டி ஏறி போகிறது தாங்க. ஆனால் பசங்க பார்த்திங்கனாக்கா வீட்டுக்கே கார் வந்துடும், வீட்டிலேருந்தே காரில் போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் எங்கள் பிள்ளைங்க கார் இங்கே வராதுன்னு சொன்னோடனே ஸ்டார்டிங் கொஞ்சம் இது பண்ணாங்கங்க. ஏன்னா நேரமாக எழுந்திரிச்சு கிளம்புறோம் இல்லைங்களா, காலையிலேயே நடக்கணுன்னா அவங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும்ல. அதனால் அதுக்கப்புறம் போக போக பேசிக்கிட்டே நடந்தனால தெரிவிச்சுக்கல, கம்முன்னு வந்துட்டாங்க அவங்களுமே. பாருங்கள், ரோடே இப்போ தான் போட போகிறாங்க. அதுக்காக தான் அங்கங்கே ஜல்லியெல்லாம் கொட்டி வச்சுருக்காங்க. அதனால தான் ஏன் கார் இங்கே வந்து சிரமமாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் எங்கள் ஊர் மாரியம்மன் கோயிலையே நிறுத்த சொல்லிவிட்டு, எப்படியும் நாங்கள் வந்து கிளம்பும் போது எங்கள் ஊர் மாரியம்மன் கோயிலில் சாமி கும்பிட்டு தான் கிளம்புவோம். அதனால் அங்கேயே நிறுத்த சொல்லியாச்சு. ஓகேங்க, எங்கள் ஊர் மாரியம்மன் கோயிலுக்கு வந்தாச்சு. மணி 6 ஆயிடுச்சுங்க. அதனால் கொஞ்சம் லைட்டாக விடிஞ்சிருச்சு. காரும் வந்துருச்சுங்க. நாங்களும் சாமி கும்பிட்டு கிளம்புறது தாங்க.
கோயிலுக்கு யார் யார் கிளம்புறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, எங்கள் குட்டீஸ் ரெண்டு பேர், நானும் எங்கள் வீட்டுக்காரரு, எங்கள் மாமனார், எங்கள் மாமியார், எங்கள் வீட்டுக்காரரோட சின்ன பெரியம்மா அவங்களும் வராங்க. ஓகேங்க, எங்கள் மாரியம்மன் கோயில் பண்டிகைன்றனால சீரியல் லைட்லாம் போட்டு நல்லா ஜெகஜோதியாக இருந்தது. சாமிக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. திருப்தியாக சாமி கும்பிட்டு நாங்களும் கிளம்பியாச்சு. காரில் கிளம்புனதுனால பாப்பாவுக்கு செம்ம குசிங்க. தம்பி பார்த்தீங்கன்னாக்கா முன்னாடி தான் உட்காருவேன்னு சொல்லிட்டு அவங்க தாத்தா மடியிலேயே உட்காந்துக்கிட்டா. அப்படி லாஸ்ட்டு சீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா நானும் எங்கள் வீட்டுக்காரரு பாப்பா உட்காந்துக்கிட்டோங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமியார் ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டாங்க. முன்னாடி எங்கள் மாமனார் தம்பி உட்காந்துருக்காங்க. எங்கள் குலதெய்வ கோயில் பார்த்தீங்கன்னாக்கா மேட்டுப்பட்டி, அதாவது நாமக்கல் தாண்டி மேட்டுப்பட்டின்ற ஊரில் இருக்குங்க. இங்கேருந்து 70 கிலோமீட்டர் வரும். அதுக்கும் மேலே 30 கிலோமீட்டர் ஒரு கோயில் இருக்குங்க. அந்த ஊர் பேர் பார்த்தீங்கன்னாக்கா பஞ்சப்பட்டி. அந்த ஊருக்கு தான் பஸ் வசதியெல்லாம் எதுவும் இல்லை. அதனால தான் கார் பேசி போகலான்ட்டு போயிருக்கோம். எங்கள் பாப்பா விடிய காலையிலே எழுந்திரிச்சதுனால அவங்க அப்பா மடியிலே படுத்துட்டு இருந்தா. அப்படியே சும்மா அப்படியே தூங்க ஆரம்பிச்சிட்டா. அப்படி தம்பி பார்த்தீங்கன்னாக்கா அவங்க தாத்தா மடியில் முன்னாடி உட்காந்துருக்கறனால வேடிக்கை பார்த்துட்டே வரனால அவனுக்கு எதுவும் தூக்கம்லாம் வரலைங்க. மேட்டுப்பட்டிக்கு பார்த்தீங்கன்னாக்கா வருஷம் ஒருக்கா போயிருக்கோங்க. பஞ்சப்பட்டி ஊருன்றதுக்கு பார்த்தீங்கன்னா தம்பி 1.5 வயசோ 1 வயசோ இருக்கும்போது போனது தாங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் போகிறோம். பாப்பா இப்போ தான் ஃபஸ்ட்டு. மேட்டுப்பட்டியில் பார்த்தீங்கன்னாக்கா மதியானம் பூஜை போடுவாங்கங்க 12 மணிக்கு. அதனால் ஃபஸ்ட்டு அங்கே பஞ்சப்பட்டிக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு டிஃபன்லாம் சாப்பிட்டு ரெடி ஆகிட்டு கிளம்பி வந்தாக்கா இங்கே சரியாக இருக்கும் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு அங்கே போகலான்ட்டு ரெடி ஆகிட்டோம். அந்த பஞ்சப்பட்டி கோயிலுக்கு பார்த்தீங்கன்னாக்கா போயே ரொம்ப வருஷம் ஆனதுனால வழியும் கொஞ்சம் முன்ன பின்ன ஆயிடுச்சுங்க. அதனால் கூகுள் மேப் போட்டு தான் கண்டுபிடிச்சி போனோம். அப்பயும் போகிற வழியில் ரெண்டு ஒருத்தரை அட்ரஸ் கேட்டுட்டு தான் போனோம் டவுட்டுக்கு. எங்கள் மாமனார் பார்த்தீங்கன்னாக்கா கூகுள் மேப்பை நம்பவே இல்லைங்க. அது கரெக்டாக தான் வழி காட்டுதா என்னன்ட்டு டவுட்லேயே இருந்தார். போகிற வழியில் ஒரு 4-5 பேரை நிறுத்தி வழி கேட்டுட்டு இருந்தார். அவங்களும் வழி சொன்னது பார்த்தீங்கன்னாக்கா கூகுள் மேப்பு சொன்ன வழியை தாங்க அவங்களும் சொல்லியிருக்காங்க. கூகுள் மேப் கரெக்டாக தான் வழி காமிச்சிருக்கு. எங்கள் வீட்டுக்காரர் கூகுள் மேப் கரெக்டாக தான்ப்பா காட்டும் அப்படின்னு சொன்னார். ஆனால் அப்பயும் எங்கள் மாமனார் நம்பவே இல்லைங்க. 4-5 இடத்துல வண்டியை நிறுத்தி அங்கே இருக்கிறவங்கள்ட்ட விசாரிச்சுட்டு தான் கிளம்புனோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னாக்கா காட்டுப்புத்தூர் அப்படின்ற ஊரை தாண்டி காவிரி ஆறு பாலம் வந்துச்சுங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே கடல் மாதிரி போயிட்டு இருந்ததுங்க. சரி, கோயிலுக்கு போகும்போது வண்டியை நிறுத்த வேணாம், கோயிலுக்கு போயிட்டு வரும்போது வேணாலும் வண்டியை நிறுத்தி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பிட்டோங்க. அதே மாதிரி போகிற வழியில் பார்த்தீங்கன்னாக்கா எக்கச்சக்க மயில் நிறைய இருந்ததுங்க. அப்பப்போ வண்டியில் போகும்போது பார்த்துட்டே இருந்தோம். எங்கள் பாப்பாவும் பையனும் பார்த்துட்டு பார்த்துட்டு அங்கே பாருங்கம்மா மயில், இங்கே பாருங்கப்பா மயிலுன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. எப்படியோ ஒரு வழியாக கோயில்கிட்ட வந்தாச்சுங்க. கூகுள் மேப்பும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வழி காட்டி கொடுத்துருச்சுங்க.
கிட்டத்தட்ட ஒரு 8-9 வருஷம் கழிச்சு மறுபடியும் இப்போ தாங்க வந்திருக்கோம். இங்கே இருக்கிற சாமி பார்த்தீங்கன்னாக்கா செல்லியம்மன் சாமிங்க. அங்கே இருக்கிற பனை மரமும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பனைமரத்தடியான் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிடுவோம். அதுவும் எங்கள் குலதெய்வம் தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல கருப்பாயின்னு சொல்லிட்டு அங்கே நாகதெய்வம் ஒன்று இருக்குது. அந்த சாமியும் நாங்கள் குலதெய்வமாக கும்பிட்றோங்க. எங்களுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃபேமிலி வந்திருந்தாங்க இங்கே. சரி சாமி கும்பிட்றதுக்கெல்லாம் பூஜை சாமான்லாம் எடுக்கலான்ட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்ருக்குறோம். எங்கள் பையனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அப்போ குழந்தையா இருந்தான் இல்லைங்களா, அதனால் அப்போ வந்தது ஞாபகம் இருந்திருக்காதுங்க. இப்போ பார்த்துட்டு இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அப்படி அங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆலமரத்தில் விழுது இருந்தது. அங்கே பார்த்தோன்னே நேராக அங்கே ஓடிட்டாங்க, கோயிலுக்குள்ளே கூட வரல. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி தூரி ஆடுறேன்ட்டு அந்த விழுதை பிடிச்சிக்கிட்டு ஆடிட்டுருக்குறாங்க. அதையும் எங்கள் பாப்பான்னா மரத்தை விட்டு இந்தாண்ட வரவே இல்லை, மரத்தை பிடிச்சிக்கிட்டு ஆடிக்கிட்டே இருந்தா அப்படி. அதுவும் இந்த மரத்தை நம்ம வீட்டுக்கு தூக்கிட்டு போயிடலாமா, அங்கே வச்சு பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு நம்ம டெய்லி தூரி ஆடிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிற அப்படி. இந்த மரத்தெல்லாம் நம்ம வீட்டுக்கு தூக்கிட்டு போக முடியாது பாப்பா, வேணும்னா இதனுடைய விதையை போட்டு வேணாலும் நம்ம வீட்டுக்கிட்ட மரம் வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தாச்சு. எப்படியோ அப்பயுமே விடவே இல்லை. நீங்கள் சாமி கும்பிட்ற வரைக்கும் நாங்கள் இங்கே விளையாடுறோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி விழுத தூரி மாதிரி ஆடிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து பூஜை சாமானுக்கு எடுத்து வச்சுட்டு இருந்தோம். சாமி கும்பிட்டு வந்து விளையாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே ஒரு வழியாக கூட்டிகிட்டு வந்தாச்சுங்க. பூசாரியும் வந்துட்டாருங்க. நம்ம கொடுத்த சாரியை வந்து சாமிக்கு சாட்டிட்டு மாலை எல்லாம் போட்டு எல்லாம் அலங்காரம் பண்ணியாச்சுங்களா. இயற்கை தாங்க தெய்வம். அந்த காலத்தில் முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இயற்கை தான் வழிபட்டிருக்காங்க. அவங்க சொன்னதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்குங்க. எந்த கோயிலுக்கு போனாலுமே நம்ம குலதெய்வ கோயிலுக்கு அப்படின்னு சொல்லி போனோம்னாக்கா அங்கே ஒரு தனி மகிழ்ச்சி அண்ட் திருப்தி இருக்குங்க. ஓகேங்க, சாமியெல்லாம் கும்பிட்டு கொண்டு போன டிஃபன் வந்து சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. சாமி கும்பிட்ட அடுத்த செகண்டே மறுபடியும் எங்கள் பாப்பா ஆலமரத்து இதில் போய் தூரி ஆடுறேன்னு சொல்லிட்டு பிடிச்சிட்டு ஆட ஆரம்பிச்சிட்டு அப்படி சாப்பிட கூப்பிட்டு கூட வரலைங்க. அதனால் பாப்பா கிட்ட அங்கேயே கொண்டு போயிட்டு இட்லியை கொண்டு போயிட்டு நானும் பாப்பா கூட்டிகிட்டு நானும் சாப்பிட்டேங்க. எங்கள் பாப்பா பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் ஆலமரது விழுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மிஸ்ஸு சொல்லி கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த பாட்டை பாடிக்கிட்டே தூரி ஆடிட்டு இருந்தா அப்படி. ஓகேங்க, அங்கே எல்லாம் டிஃபன் சாப்பிட்டு எல்லோரும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். மறுபடியும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த காவேரி ஆற்று பாலம் இருக்கு இல்லைங்களா, அங்கே வந்துட்டோம். டிரைவரை நான் கேட்டேன், வண்டியை கொஞ்சம் ஓரமாக நிறுத்துங்கண்ணா, அந்த தண்ணியை பார்த்துட்டு வந்துடுறோம்னு சொல்லிட்டு ஆறு மாதிரி, அதாவது கடல் மாதிரி இருக்குது தண்ணி, அதை பார்க்கலாம் கொஞ்ச நேரம் ரசித்து பார்க்கலான்னு சொல்லிட்டு எல்லோரும் இறங்கிட்டு பார்க்கலான்ட்டு இருந்தோங்க. எங்கள் பாப்பாவுக்கு எனக்கு எட்டலை, எனக்கு தூக்கி விடு நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு ராவடி, ஒரே ராவடி, அதனால தூக்கி விட்டு காமிச்சிட்டு இருந்தோம். ஆடி 18 காவேரி ஆறை பார்த்து ரசிச்சதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்படியே கடல் மாதிரி இருந்துச்சு தண்ணி. மேட்டூர்லேருந்து தண்ணி திறந்து விட்டதுனால ஆறே பார்த்தீங்கன்னாக்கா கடல் மாதிரி காமிச்சிச்சு.
ஓகேங்க, அங்கேருந்து மேட்டுப்பட்டிக்கு 12 மணி பூஜை பார்த்தீங்கன்னாக்கா ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஆனால் கிளம்ப மனசே இல்லை. ஆறை பார்த்தோன்னே அப்படியே அது மெய் மறந்து பார்த்துட்டே இருந்தோம். அப்பயே பார்த்தீங்கன்னாக்கா மணி 11 ஆயிடுச்சுங்க. இப்போ கிளம்புனா தான் சரியாக இருக்கும், பூஜை டைமுக்கு போக முடியும்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. கரெக்டாக நாங்கள் கோயிலுக்குள்ளே போனாங்க. பூஜையும் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பூஜை முடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த மாதம் கோயில் கும்பாபிஷேகம் இருக்குதுங்க. அதை பற்றின விளக்கம்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வரி பணம் எவ்வளோ என்னன்னு டீட்டெயில்ஸ் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அன்னதானமும் போட ஆரம்பிச்சிட்டாங்கங்க. கோயில் சாப்பாடு பார்த்தீங்கன்னா நீட்டாக போட்டிருந்தாங்கங்க. சாப்பாடு, சாம்பார், சக்கரை பொங்கலுங்க, ரசம், பொரியல், மோர் இதெல்லாமே போட்டிருந்தாங்க. நீட்டாக போட்டிருந்தாங்கங்க. திருப்தியாக சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்ச வாட்டி என்ன வேலைங்க, அங்கே வந்திருந்த சொந்த பந்தங்கள் எல்லாத்துக்கிட்டையும் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு அரட்டை அடிச்சிட்டு இருந்தோம். எங்கள் குட்டீஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஃபோன் வேணும் ஃபோன் வேணும் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டு வாங்கிட்டு இருந்தாங்க அவங்க தாத்தா கிட்ட இருந்து. அவங்க அப்பா ஃபோன் கொடுக்க மாட்டாங்கன்றது தெரியும். அதனால அவங்க அப்பா கிட்ட கேட்க மாட்டாங்க, தாத்தா கிட்ட சைஸாக வாங்கிடுவாங்க ரெண்டு பேருமே. ஓகேங்க, மறுபடியும் சாமி கும்பிட்டு அங்கேருந்து நாங்கள் எல்லாருமே கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். வர வழியில தான் பார்த்தீங்கன்னாக்கா நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயில் இருக்குங்க. அதனால் வர வழியில் அப்படியே சாமி கும்பிட்டு போகலான்ட்டு பிளான் பண்ணியிருந்தோம். எங்கள் பாப்பா வந்து அந்த கோயிலுக்கு போகிறோன்னு சொன்னோடனே கண்டிப்பாக எங்களுக்கு அங்கே பொம்மை வேணும்னு சொல்லிட்டு இப்பயே கண்டிஷன் போட ஆரம்பிச்சிட்டா அப்படி. ஆனால் தம்பி பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு இங்கே பொம்மை வேணாம், நம்ம ஊரில் பண்டிகை போட்டிருக்காங்களா அங்கே வந்துட்டு பேட்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பேட்டு முன்னையும் வாங்கியிருந்தோம், அது உடஞ்சிருச்சுங்க. அதனால் அந்த பேட்டு வேணும்னு சொல்லிட்டு இப்பயே ஆர்டர் கொடுத்துட்டான். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்துட்டோங்க. சாமி கும்பிட்டு கிளம்புறதான். ஆஞ்சநேயருக்கு பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி சனிக்கிழமையும் இருக்குங்க. அதே மாதிரி ஆடி 18ன்றதுனால நல்லா சிறப்பாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. நாங்களும் கிட்டக்கே திருப்தியாக சாமி கும்பிட்டு கிளம்பிட்டோம். எங்கள் பாப்பா ஒரு வழியாக கடை கடையாக தொலைவி பிளான் பண்ணி ஒரு மாஸ்க் வேணும்னு சொல்லிட்டு அடமாக மாஸ்க் வாங்கிட்டா. அப்படி இந்த மாஸ்க்கு கையில் வந்ததுலேருந்தே அதனுடைய அட்டகாசம் தாங்க முடியலைங்க. கார்லேயே மாற்றி மாற்றி உங்களுக்கு போடுங்க உங்களுக்கு போடுங்கன்னு போட்டு அதுவே காமெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க அப்பாய்க்கும் பார்த்தீங்கன்னா மாஸ்க்கை போட்டுவிட்டு காமெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நாமக்கல்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வீட்டுக்கு 50 கிலோமீட்டர் வருங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மணி 2:30ங்க. எப்படியும் ஒரு 3/4 மணி நேரம் ட்ராவல் வரும் வீட்டுக்கு போகிறதுக்கு. எல்லாம் நேரமாக எழுந்திரிச்சு ரெடி ஆனதுனால கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டோங்க. வண்டியிலேயே அப்பப்போ தூங்கியாச்சு. வீட்டுக்கு வந்தாச்சுங்க. பாப்பாவும் பையனும் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டாங்க. ஏன்னா விடியகாலம் 4 மணிக்கு எழுந்திரிச்சதுனால.
கொஞ்ச நேரம் அவங்கள தூங்க வச்சாதான் ஃப்ரெஷ் ஆவாங்க. அந்த பக்கத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா தறிப்பட்டறைங்க. இந்த பக்கம் கேட்டு பார்த்தீங்கன்னாக்கா வீடு. நம்ம வீட்டோட பேரே பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீ லக்ஷ்மி இல்லைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் சாரீஸ் வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.